Milky Mist, sweet and condensed milk.
மானியம் கொடுக்க வேண்டிய நிதியும் எங்களுக்கு வந்து சேரவில்லை. அது இல்லாமல் இருக்கிற நிதியும் பல தடைகளோடு தான் செயல்படுத்த முடியும் என்ற சூழ்நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு முறை என்னிடம் கூறினார் அவையில், இப்ப தியாகுவுக்கு தெரியுதா நிதி எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு அப்படின்னு. ஆனா என்ன மாறி இருக்குன்னா, அன்னைக்கு இருந்தபோது இந்த துறையில் இருந்த நிதி இந்த துறையால் செயல்படுத்தப்பட்டு.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
மாண்புமிகு உறுப்பினர் முனுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ஓசூர் மாநகரை ஹைடெக் சிட்டி என்று அனைத்து உட்கட்டமைப்புகளும் மேம்படக்கூடிய அளவிலே ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து இன்று இந்த துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள பகுதிகளை இங்கே எடுத்து கூறியிருக்கிறார்கள். அதோடு இன்று இந்த அவையிலே நிதி அமைச்சர் வாயிலாக தகவல் தொழில்நுட்பத்துறையில் அறிவித்த அறிவிப்பை ஓசூர் மற்றும் சூளகிரிக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறையின் கீழ் 50 கோடி செலவில் தமிழக இளைஞர்களுக்கு உயர்நுட்ப வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மூலம் ஒரு திறன் மிகு மையம் வியன் எனும் பெயரில் உருவாக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். அதை சென்னை மாநகரத்தோடு மட்டும் நின்று கொள்ளாமல் ஓசூர் மற்றும் சூளகிரி பகுதிகளுக்கும் அது துணை மையங்களாக உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ரெண்டு பகுதியாக இருக்கிற கேள்வி ரெண்டு விடையாக நான் கொடுக்கிறேன். முதலில் ஏற்கனவே அறிவித்த திட்டத்தை என்ன ஆச்சுன்னு கேட்கிறார். அது காலம் மாற மாற சில சூழ்நிலைகள் நீடிக்கும், சிலது மாறும். மாண்புமிகு அவை முன்னவர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு முறை என்னிடம் கூறினார் அவையில், இப்போ தியாகுவுக்கு தெரியுதா நிதி எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு அப்படின்னு. நான் அன்றைக்கும் கூறினேன், இன்றைக்கும் கூறுகிறேன். நேற்று அவர் மானிய கோரிக்கையை நிறைவேற்றியிருக்கிறார் சுமார் 10,000 கோடி அளவிற்கு. அதே போல் நான் நிதியமைச்சராக இருக்கும் போதும் செய்தார். அதே போல் ஐடி துறைக்கு அன்றைக்கும் சுமார் 200 கோடி தான் ஒதுக்கப்பட்டது. இன்றைக்கும் சுமார் 150 கோடி தான், இல்லை 130 கோடி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் என்ன மாறி இருக்குன்னா, அன்னைக்கு இருந்தபோது இந்த துறையில் இருந்த நிதி இந்த துறையால் செயல்படுத்தப்பட்டு இந்த துறைக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் சரியான நேரத்தில் வந்து இந்த துறையுடைய செயல்பாட்டுக்கு எந்த தடையும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குதோ இந்த துறையோட நிதிநிலை அதோட மிகவும் தட்டுப்பாடாக இருக்குது. சுமார் 300 கோடி ரூபாய்க்கு மேல் துறை நிறுவனங்களில் இருந்த நிதி அரசுக்கு திரும்ப பெறப்பட்டது போன ஆண்டு. இன்னும் இந்த அசன் சர்க்கியூட்ஸ் போல நிறுவனங்களுக்கு மானியம் கொடுக்க வேண்டிய நிதியும் எங்களுக்கு வந்து சேரவில்லை. அது இல்லாமல் இருக்கிற நிதியும் பல தடைகளோடு தான் செயல்படுத்த முடியும் என்ற சூழ்நிலையில் ஏற்கனவே அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் தடையாக இருக்கிறது. எனவே நிதிநிலை என்னைக்கு இந்த துறையில் சிறப்பாகுதோ அப்போ இந்த அறிவிப்பெல்லாம் நிறைவேற்றுவோம் என்று கூறி, இன்றைக்கு இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட இந்த AVGC மற்றும் AI முயற்சிகளை அவர் கேட்கிறார், ஏன் சென்னையில் மட்டும் செய்யணும்னு. அந்த மாதிரி அறிவிக்கவில்லை. எல்லா இடத்துலையும் மாண்பு முதலமைச்சர் தெளிவாக கூறியிருக்கிறார், சமமான வளர்ச்சி எல்லா மாவட்டங்களிலும் வரணும் என்று. எனவே மாண்பு உறுப்பினர் கூறியது போல் இதை தமிழ்நாடு முழுவதும் பயன்பெறும் வகையில் இந்த நிதியையும் இந்த முயற்சிகளையும் செயல்படுத்துவோம் என்ற உங்கள் வாயிலாக நான் கூற விரும்புகிறேன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.